யூடியூப் சேனல் நண்பர்களே அனைவருக்கும் இறைவணக்கம். நண்பர்களே, நான் உங்கள் சுந்தரபாண்டியன், இயற்கை வாழ்வியல் ஆலோசகர். நண்பர்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது நீர்த்தேக்கம், PEDAL EDEMA அப்படின்னு சொல்லுவாங்க. கால் வீங்கும். அதாவது இந்த கால் வீக்கம் பார்த்தீங்கன்னா, பொதுவாக இந்த மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, தனக்கு கால் கை வீங்குதுன்னா தனக்கு கிட்னி பிரச்சனை வந்துருச்சோன்னு பொதுவாக மக்கள் நினச்சிக்கிறாங்க. தேவையற்ற அச்சம் அடைய வேண்டாம். பொதுவான அதோடைய குறிகுணங்களை பார்ப்போம். பெடல் ஒடிமான்னு சொல்லக்கூடிய இந்த நீர்த்தேக்கம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்க்கும்போது மூணு முன்னறிவிப்புகள், உடம்பு செய்யக்கூடிய முன்னறிவிப்புகளாக தான் நம்ம பார்க்குறோம். உடலின் மொழின்னு கூட சொல்லலாம். இதை ஏன் சொல்கிறேன்னா, உள்ளே இருக்கிற பிரச்சனையை வெளியில் சொல்லக்கூடிய காரணங்கள். இப்போ அடிபட்டு வீங்கிறதுன்றது அது ஒரு விஷயம், அந்த வீக்கம் இல்லை, அது பொதுவான வீக்கம். நான் சொல்கிறது, சில பேர் ட்ராவல் பண்ணுவாங்க. இங்கேருந்து சென்னை பாண்டிச்சேரி வரைக்கும் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறதுனால, காரில் ட்ராவல் பண்ணுறதுனால கால் வந்து வீங்கும். தூங்கி ஏந்திரிச்ச பிறகு கால் வீக்கம் வடியும். திரும்பவும் காலில் நின்னாங்கன்னா, சில பேர் நெடு நேரம் நிற்கிற வேலையை செஞ்சுருவாங்க, சில பேர் சேரில் மட்டுமே உட்காந்துருப்பாங்க. அந்த மாதிரி சூழலில் காலில் வந்து வீக்கம் ஏற்படும். அப்படி வீக்கம் ஏற்பட்டுச்சுன்னா அழுத்தி விட்டா அதில் பள்ளம் மாதிரி வரும். பள்ளம் அழுத்துனா அப்படி ஒரு பள்ளம் மாதிரி விழும். அதுவும் நீர்த்தேக்கத்தினுடைய அறிகுறி. குறிப்பாக பெடல் ஒடிமான்னு சொல்லக்கூடிய பாதத்தில் இருக்கக்கூடிய நீர்த்தேக்கம், நீர் வீக்கம்னு சொல்லுவாங்க. இது என்னென்ன காரணங்களால் ஏற்படுது? பொதுவாக ஃபைலேரியாவிலையும் கால் வீங்கும், யானைக்கால் நோயிலையும் கால் வீங்கும். யானைக்கால் நோயாளிகளுக்கு நிரந்தரமாகவே இருக்கும். அந்த வீக்கம் வடியும் செய்யாது, நிரந்தரமாக இருக்கும், ஏதாவது ஒரு காலில் இருக்கும். இன்னும் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிவிடின்னு சொல்லுவோம், டீப் வீன் த்ரோம்பசிஸ். வீன் த்ரோம்பசிஸ்னா வெரிகோஸ் இருக்கிறவங்களுக்கும் காலில் அந்த நரம்பு முடிச்சுகள் நரல நரலையா அந்த நரம்பு முடிச்சுகள் இருக்கும், அதுலேயும் கால் வீக்கம் அடையும். வெரிகோஸ்லேயும் கால் வீக்கம் இருக்கும். நான் சொன்ன மாதிரி தூங்கி ஏந்திரிக்கும் பொழுது மட்டும் வடிஞ்சிருது, மற்ற நேரங்களில் கால் வீங்கியே தென்படுது அப்படின்னா அது பெடல் ஒடிமான்னு பேர். அதுக்கான மூணு காரணங்கள், கல்லீரலில் உள்ள அஸ்த நீர் தேக்கத்தினாலையும் உண்டாகும், ரெண்டாவது இருதய சம்பந்தமான நோய், மூணாவது சிறுநீரகம். இந்த மூணுத்துல எந்த உறுப்புகளில் தொந்தரவு ஏற்பட்டாலும் அந்த கால் வீக்கம் ஏற்படும். நாலாவது அல்புமினரியான்னு சொல்லக்கூடிய ஊதல் நோய். உடம்பு கை கால்கள் வீங்கிக்கிட்டே போகும். இந்த கண்ணு கீழே முகம், இப்படி முகமே ஒரு பஃபி ஷேப்பாக இருக்கும். அது அல்புமினரியான்னு சொல்லக்கூடிய புரத வெளிப்பாட்டுனால வரக்கூடிய நோய். இதனால் பொதுவாக இந்த காரணங்களால் உடலுடைய முன்னறிவிப்பை நாம் புரிஞ்சிக்காதனால ஒரு பயமும் பீதியும் ஏற்படுது. பொதுவாக சிறுநீரக நோயாளிகளுக்கு கால் வீங்கும். அது உடம்புல ரத்தத்தில் யூரியா கிரியேட்டின் ஏறும்பொழுது அப்போ ரத்தத்தில் கால் வீக்கம் ஏற்படுது.
தொடெல்லாம் சில பேருக்கு விடும், தொடை கால் எல்லாமே வீங்கிடும். அப்போ இது எதனாலன்றதை நம்ம தெளிவாக விளங்கிக்கிட்டோம்னா, வீங்குது வடியுது, வீங்குது வடியுது. இதுக்கு பார்த்தீங்கன்னா இது சாதாரண PEDAL EDEMA, சாதாரண நீர் தேக்கம். இதை எளிமையாக சரி செஞ்சுக்கலாம். வெள்ளை சாரணை அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய மூக்கரட்டை தான். சாரணை வேர்களை நாம் தொடர்ந்து மூக்கரட்டையோட இலை தண்டு சமூலம்னு சொல்லுவோம். மூக்கரட்டையை மட்டும் எடுத்துட்டு வந்து இலை வேர் தண்டு இது மூணுத்தையும் சின்ன சின்ன துண்டாக நறுக்கி அதை எடுத்து ஒரு திரிகடி பிரமாணம்னு சொல்லுவோம். அந்த 3 விரலால் அதை அப்படியே எடுத்து போட்டு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான தண்ணியை எடுத்து அதில் மிக்சியில் போட்டு அடித்து வடிகட்டி ஜூஸாக்கி குடிக்கணும். மழைக்காலம் குளிர்காலத்தில் எடுக்கும்போது இந்த மூக்கரட்டை தாவரத்தின் கீழே வெள்ளை கலரில் ஒரு மாவு பூச்சி மாதிரி இருக்கும். சில இன்னைக்கு விவசாயிகள் நிலங்களில் எடுக்கும் பொழுது பார்த்து எடுக்கணும். அவங்க களைக்கொல்லி மருந்துகளை அடிச்சுட்டு போயிருப்பாங்க. நேற்று மாலையில் அடிச்சிருப்பாங்க, நம்ம போய் காலையில் எடுப்போம். அப்போ அந்த மூலிகையில் நம்ம எடுத்து பயன்படுத்தக்கூடாது. ஒன்றுக்கு ரெண்டு முறை சரியான நபர்களை, குறிப்பாக சரியான மருத்துவர்களையோ ஊரில் உள்ள இந்த மருத்துவம் சார்ந்த அறிஞர்களையோ பார்த்து இது மூக்கரட்டை தானா அப்படின்றத உறுதிப்படுத்திட்டு அந்த வேற மூக்கரட்டைனாலும் வெள்ளை சாரணை, சக்தி சாரணை இப்படி பல பேர்கள் இருக்குது. ஒவ்வொரு நிலப்பகுதிக்கு தகுந்த மாதிரி புழக்கத்தில் வெவ்வேறு பேர்கள் கொண்டு அழைப்பாங்க. இந்த வெள்ளை சாரணையை மூக்கரட்டைன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை மூக்கரட்டையை செடியை எடுத்துகிட்டு வந்து ஜூஸ் மாதிரி பச்சையாக சாறு எடுத்து 50லேருந்து 100 ml வரைக்கும் ஒரு மனிதர் தினசரி குடிக்கலாம். இப்படி குடிக்கும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையில்லாத இந்த அசுத்த நீர் கழிவுகள் வெளியாகி, இது நல்ல டயூரிட்டிஸ்ன்னு சொல்லுவோம், சிறுநீர் கழிவுகளை முழுமையாக உடம்புலேருந்து வெளியாக்க உதவும். இது கூடவே பார்லி அரிசி கஞ்சியை இரவில் எடுக்க சொல்லுவோம். பார்லின்னு ஒரு அரிசி இருக்குது, நோய்க்கால அரிசின்னு பேர். ஆதி முதல் இன்னைக்கு அந்த முறை ஒரு அரிசி இன்னைக்கு புழக்கத்தில் இருக்குன்னா அது சிந்து சமவெளியிலே மண் பானைகளில் கிடைச்சக்கூடிய அரிசின்னு சொல்லியிருக்கிறோம். அப்போ ஒரு தொன்மையான ஒரு அரிசி இந்த பார்லி அரிசி. நோய்க்கால அரிசியும் கூட இது சீக்கிரம் வேகாது. அதனால் இந்த அரிசியை 1-2 உடைச்சி அதை ஊற வச்சு அதை கஞ்சி மாதிரி வச்சு இரவில் தொடர்ந்து சாப்பிடும் பொழுது நல்ல நீரை வடிகட்டும். பொதுவாக கிராமங்களில் ஐயோ தண்ணி உடம்புலேருந்து போச்சுன்னா தனக்கு உடம்பெல்லாம் வெள வெள போயிடும், பார்லி அரிசியை கண்டு அந்த மக்கள் பயப்படுறாங்க. உண்மையை சொல்லணும்னா சிந்து சமவெளி மக்கள் பார்லி அரிசியில் அடை, தோசை இப்படியெல்லாம் பல பயன்பாட்டு பரிணாமங்களாக இருந்திருக்கு. வெறும் அவ்வளோ பெரிய சேமிப்பு மட்கலங்கள் கிடைக்கிறதுக்கெல்லாம் காரணம் அது 3 வேளை உணவாகவே நம்ம மக்கள் பயன்படுத்திருக்கிறான்றதை இந்த செய்தியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நாம் ஏதோ இப்போதைக்கு அது நோய்க்கால அரிசி மாதிரி பயன்படுத்திட்டு வரோம். அது நம்ம அதை மாவாக அரைச்சி உணவில் பயன்படுத்தணும். இன்றைக்கி இந்த வெள்ளை அரிசியை விட்டால் நமக்கு வேற தெரியலை.
பார்லி அரிசி வட இந்தியாவில் நிறைய இடங்களில் விளைச்சலாக இருக்கிறத நம்ம கேள்விப்படுறோம். பார்லி அரிசியை பயன்படுத்துவோம். சிறுநீரகம், இருதயம், கல்லீரல் இந்த 3 உறுப்புகளில் இருக்கக்கூடிய துர்நீர்களை, கெட்ட நீரை வெளியாக்கி உடலை சுத்தப்படுத்தக்கூடிய ஒரு நல்ல அரிசி. அதனால் கால் வீக்கத்திற்கு மூக்கரட்டையும் பார்லி அரிசி கஞ்சும் மிக சிறந்த தீர்வு. நன்றி நண்பர்களே.